வீரமும் விவேகமும் பக்தியும் உடைய பெண்ணான சாவித்திரி யமதர்மனிடமிருந்து கணவனை திரும்ப பெற்ற பெற நோன்பே காரடையான் நோன்பாகும். திருமணமாகாத பெண்கள் தங்களின் திருமணத்திற்கும் சுமங்கலி பெண்கள் தங்களின் மாங்கல்ய பாக்கியம் நிலைக்கவும் இந்த நோன்பினை மேற்கொள்வார்கள். விரைவில் திருமணம் நடைபெற வேண்டியும் நல்ல கணவன் அமைய வேண்டியும் கன்னி பெண்கள் மேற்கொள்ளும் விரதம் காரடையான் நோன்பு ஆகும். இந்த பண்டிகையின் போது பெண்கள் திருமாங்கல்யத்தை புதியதாக மாற்றிக்கொள்வார்கள். அதாவது மற்ற நோன்புகளுக்கு கையில் சரடு கட்டிக்கொள்வார்கள். இந்த நோன்பின் போது தாலி கயிற்றுக்கு பதிலாக புதிய கயிற்றை கட்டிக்கொள்வார்கள். காரடையான் நோன்பு மாங்கல்ய பலன் தரும் விரதம் எனவும் தீர்க்க சுமங்கலி வரம் அருளும் நோன்பு எனவும் அழைக்கப்படுகிறது. இந்த நோன்பை சாவித்திரி விரதம் என்றும் காமாட்சி விரதம் என்று அழைப்பார்கள். கணவனோடு எப்பொழுதும் சுமங்கலியாக வாழ வேண்டும் என்பதுதான் இவ்விரதத்தின் தத்துவம். சுமங்கலி பெண்கள் தங்கள் கணவரின் ஆயுள் விருத்தியாக காரடையான் நோன்பை அனுஷ்டிக்கிறார்கள். கார்காலத்தில் விளையும் நெல்லை குத்தி பச்சரிசி மாவுடன் இனிப்பு கலந்து தயாரிப்பதே காரடையாகும்.